ட்ரமண்டஸ் ரைட் டைமுக்கு கும்பராசி வர்றாங்க. நீங்க நினைத்ததை நீங்க அடைய போறீங்க. பியூட்டிஃபுல் 2025 மாறப்போகுது இந்த மாசத்துல இருந்து. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நன்றாக இருக்குது. அப்ப இன்பகரமா இருக்கீங்க, நிம்மதியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. உங்களுக்கு வெற்றி காத்துட்டு இருக்குது. நான் இந்த மாத பலன்ல குத்து மதிப்பா சொல்றதில்ல, உங்கள் மனதை தைரியப்படுத்திடுவேன். இதுதான் என் உண்மையான மன தெளிவுன்னு சொல்லிடுவாங்க. பெரும் பணக்காரன் ஆகணும்னு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ மே மாதம் 2025 கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ பியூட்டிஃபுல்லா இருக்க போது கும்பராசிக்கு 5 வருடங்களுக்கு பிறகு ட்ரமண்டஸ் ரைட் டைமுக்கு கும்பராசி வர்றாங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்க என்னோட தொடர்ந்து இருங்க. நெக்ஸ்ட் 1 இயர்ல 10 மடங்கு ஜெயிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். ஏன் அப்படி சொல்றேன்னா, காற்றுள்ள போதே தூத்திக்கணும். அதுதான் கும்பராசிக்கு பொருத்தமான ஒரு அருமையான பழமொழி. நான் 2025 நியூ இயர் ப்ரிடிக்ஷனை நான் டிசம்பர் 30ஆம் தேதி நினைச்சேன் இருக்கிறேன். மேபி அந்த டைம்ல ஒரு வீடியோ ஏற்றணும், நீங்க போய் பாருங்க. மார்ச் 29 டு மே 14 ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக்கல் கொலாப்ஸ்க்கான டாப் லெவலுக்கு போவோம். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அந்த கொலாப்ஸ் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு. இப்போ ட்ரம்ப் வந்தாரு, அது பிறகு ஏகப்பட்ட எக்கனாமிக்கல் கொலாப்ஸ் நம்ம சொன்னோம். இது நல்லதுக்கா கெட்டதுக்கா நான் சொல்ல வரல. ஆனால் எக்கனாமிக்கலாக ஜனங்க பாதிக்கப்படுவாங்க ப்ரிடிக்ஷன் நம்ம கொடுத்தோம். வாரு ஈவன் ஒஸ்ட்டாக போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருந்தா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது 200% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 2020 மாதிரி 2025 ஒரு மாதிரி எக்கனாமிக்கல் குவாஷில் போகும் நம்ம எடுத்துகிட்டு போனோம். நிறைய பேர் சிரமப்பட போகிறாங்க. அதில் சிரமப்பட போகிற ராசிகளில் மேசராசி ஒன்று, அவங்க சிரமமாக இருக்கணும். விருச்சி ராசி அஷ்டம குரு சிரமமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் சில ராசிகள் கிரேட்டாக இருப்பாங்கன்னு சொன்னோம். அதில் நம்ம கும்பராசியை எடுத்துக்கலாம். இந்த கும்பராசிக்கான இப்போ மாத பலனுக்கு நான் உங்களுக்கு வர்றேன். இது எப்படின்னு கேட்டாங்களே, உங்களுடைய ராசியை சனி வந்து இப்போ ரெண்டாம் வீட்டில் சனி சாரத்திலே இருக்காரு. ஏப்ரல் 28லேருந்து கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் 1 இயருக்கு பியூட்டிஃபுல் சனி இந்த மாதத்தில். அடுத்தது குரு வந்து உங்களுக்கு மே 14 வரைக்கும் உங்களுக்கு நான்காம் வீட்டில், அதன் பிறகு ஐந்தாம் வீட்டில். அப்போ என்டையர் மே மாதம் குரு நல்லா இருக்கான்னு எடுத்துக்கலாம். இதை தவிர உங்களுக்கு ராகு கேது, ராகு வந்து ஏப்ரல் மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு பெயர்ச்சி ஏற்பட்டு உங்களுடைய கும்பராசிக்கு வந்துருவாரு. குரு பார்வை ஏற்பட்டுரும். அப்ப ராகு ஜென்ம ராகு பியூட்டிஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் 1 இயருக்கு எந்த கவலையுமே இல்லை. அப்ப கேது 8ஆம் 7ஆம் வீட்டில், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒன்றும் பெருசா மைனஸ் இருக்காது. ஏன்னா கேது கேது நட்சத்திரம் இருப்பாரு, அப்புறம் சுக்கிரன் நட்சத்திரம் இருப்பாரு, ஓகேன்னு போயிடுவார். இதை தவிர உங்களுக்கு சூரியன் மூன்றாம் வீட்டு உச்சம், அதன் பிறகு நான்காம் வீட்டில் லவ்லி. செவ்வாய் இந்த மாதம் முழுதும் எக்ஸ்ட்ராடினரி. புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலையும் நாலாம் வீட்டிலையும் இருப்பார், லவ்லி. அப்ப என்ன அர்த்தம்னா கிட்டத்தட்ட இந்த 8 கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை செய்யற இடத்துல இருக்கார். இதை வந்து ஒரு அருமையான பலனாக நான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்க உடம்பு மனசும் எக்ஸலண்டா இருக்க போகுது. நீங்க நினைத்ததை நீங்க அடைய போறீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை அடைய போறீங்க. நான் வந்து இந்த ராசி பலனை பத்தியும் லக்ன பலனை பத்தியும் ஒரு தனி வீடியோ போட்டு அந்த வீடியோவை இனிமேல் ரெகுலரா பாக்குற மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கு கீழே அந்த லிங்கை தரப்போறேன். காரணம் என்னன்னா, இது ஒரு ஜெனரல் ப்ரெடிக்ஷன். 80% ஜனங்களுக்கு 80% பொருந்தும், 20% ஜனங்களுக்கு அது பொருந்தாது. என்ன காரணம், நான் கும்பராசிக்கு நான் ராயல்னு சொன்னா உங்க ஜாதகத்துல ஏதாவது தவறா இருந்தா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. இப்ப கும்பராசியில திருப்பதி பாலாஜி கோயில்ல பிச்சை எடுக்கிறவங்க கூட 50 பேர் இருப்பான், அவனுக்கு இது பொருந்தாம போகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பொருந்தலைன்னா ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜர் போய் பார்க்கணும். பார்க்காமல் திரும்ப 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 நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் எனக்கு பொருந்தலை, எனக்கு இது நடக்கலை, எனக்கு குழந்தை பிறக்குமா, எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டீங்கன்னா ஒரு டுகெதராக ட்ராவல் பண்ணினாங்க இந்த மாதத்தை பயன்படுத்தினால் கும்பராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் குருட்டு அதிர்ஷ்டத்தினாலேயோ அதிர்ஷ்டத்தினாலேயோ திறமையினாலேயோ உங்கள் வாழ்க்கை உங்கள் கைக்குள்ளார் வந்து பியூட்டிஃபுல் 2025 மாறப்போகுது இந்த மாசத்துல இருந்து. அப்போ உங்களுடைய உடம்பு மனசு நல்லா இருக்குது, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை நன்றாக இருக்குது, குடும்ப விருத்தி நன்றாக இருக்குது, நீங்க அருமையா பேசுறீங்க, எடுக்கிற முடிவுல நீங்க ஜெயிக்கிறீங்க, சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனம் இன்பமான நிகழ்ச்சிகள் அருமையா இருக்குது. அதற்கு காரணம் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அதன் பிறகு ரெண்டுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில், நாலுக்குரிய சுக்கிரன் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் உச்சம். அதாவது கிட்டத்தட்ட 2-3 வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது 4-5 வருடங்களுக்கு ஒரு முறை சுக்கிரனும், அதாவது நல்ல ஒரு அருமையான கிரகங்கள் ஏதோ ஒரு வீட்டில் 2-3 மாசத்துக்கு சேர்ந்திருப்பாங்க. இந்த ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 31 வரைக்கும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து மீன ராசியில உச்ச சுக்கிரனோட ராகு சேர்றது கும்பராசிக்கு எக்ஸ்ட்ராடினரி. அப்ப இந்த மே மாதம் முழுவதும் இன்பகரமான 30 நாள் உங்களுக்கு சொல்லலாம். அப்ப இன்பகரமா இருக்கீங்க, நிம்மதியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. உங்களுடைய பெயர் புகழ் மரியாதை மிக மிக அருமையா இருக்கு. உங்க குழந்தைங்க எக்ஸலண்டா வர்றாங்க, உங்களுக்கு வெற்றி காத்துட்டு இருக்குது. லைஃபை நோக்கி, அதாவது எதிர்காலத்தை நோக்கி பயணம் உங்களுக்கு அருமையா இருக்கு. அது போன ஜென்மத்து புண்ணியமோ உடைய நல்ல மனசோ உடைய பெயர் புகழை மரியாதையை தூக்கி நிறுத்த போகுது. இப்ப இந்தியா ஒரு வாருக்கு உள்ள போயிட்டு இருக்குது, பெரிய சோதனை நடந்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. குளோபல் சிஸ்டம் ரொம்ப தவறா இருக்கு, அதுலேயும் நீங்க பாதிக்கப்பட போறதில்லை. அப்ப சமூகம் நீங்க சேஃபா இருக்கீங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உற்சாகமா எடுத்துட்டு போனீங்க, இது ஒரே மாதத்துல ஒரு 30ல இருந்து 50%, ஏன் ஒரு 100% கூட சம்திங் எல்ஸ் நீங்க அடையலாம், வெற்றி அடையலாம். உங்க ஜாதகத்தில் பாருங்க, நீங்க ஒருவேளை சுக்கிரன் அந்தரத்தில் இருந்தால் ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், பெரிய வெற்றி காத்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பலன் வந்துடும். ஆகவே எல்லாம் வித் ஹோரோஸ்கோப் நீங்கள் டிராவல் பண்ணுங்க. இப்போ அடுத்த பாட்டுக்கு வர்றேன். உங்களுடைய பெயர் புகழ் மரியாதை பற்றி பேசிட்டோம், இன்னும் பணத்தை பற்றி பேச போகிறோம். பணத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னால் எப்பொழுதும் போல உங்களுக்கு சொல்லதான் நண்பர்களே, எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போய் எனது ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் வந்து சேரட்டும். இப்போ ஜோதிடம் தெளிவான ஜோதிட கருத்து நீங்கள் பாருங்க. இதில் இந்த மாதம் முழுவதும் கிரகம் எப்படி இருக்குங்கிற பற்றின ஒரு ஜென்ரல் ஐடியா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு இந்த சார்ட்டில் செவ்வாய் எப்படி இருக்காரு, புதன் எப்படிலாம் மாறுறாரு, சூரியன் எப்படி இருக்காரு, குரு எப்போ மாறாரு, ராகு கேது எப்போ மாறுறாங்க, சுக்கிரன் எப்போ மாறுறாங்க. அப்போ கிறிஸ்டல் கிளியரான பலன் வச்சுட்டு அவங்களுக்கு பலன் சொல்றேன் ஒழிய நான் இந்த மாத பலன்ல குத்து மதிப்பாக சொல்றதில்ல. 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து மோர் அக்யூரேட்டா பஞ்சாங்க பார்க்க தெரிந்த ஒருவன் நான். 40 வருட அனுபவம் என்கிட்ட இருக்கு. அதாவது ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சு நான் 8th படிக்கிறோம், என்னோட ஏஜ் என்ன, I can be around 12 or 13 years. இப்போ என்னோட ஏஜ் வந்து 60+. அப்போ கிட்டத்தட்ட 47 வருடங்களாக நான் பஞ்சாங்கம் பார்க்க பழகியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக என்னுடைய அக்யூரசி எக்ஸலண்ட்டாக இருக்கும், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, நம்ம பாக்கி பலனுக்காக போக போகிறேன். இந்த பலன் நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெயர் புகழ் மரியாதை நல்லா இருக்குன்னு சொன்னேன். எதிரி அழிவார், போட்டி அழியும், போட்டியில் ஜெயிக்கலாம், எடுக்கிற முடிவில் ஜெயிச்சுக்கிறீங்க, கடன் கிடைக்குது, பழைய கடனை க்ளோஸ் பண்ணிடலாம், பெரிய லாபம் கிடைக்கலாம், வெற்றி கிடைக்கலாம், அல்லது லாபம் வெற்றியும் அடையக்கூடிய ஒரு பல புதிய விஷயங்களை நீங்கள் துவங்கலாம். ஸோ எக்ஸ்ட்ராடினரியான எதிர்காலத்துக்கான வாழ்க்கை. எப்படி சார் இந்த பலனை சொல்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாங்க, 6ஆம் வீட்டில் செவ்வாய் நீசம், அடுத்து குரு 5ஆம் வீட்டில், அவ்வளோதான். லாபஸ்தான குரு பார்க்குறான். அப்போ 6ஆம் வீட்டில் செவ்வாய் நீசம், அவன் 4ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கிறான். தொழிற்ஸ்தானாதிபதி விபரீத ராஜயோகம்னு அதுக்கு அர்த்தம். பெருத்த பணம், பெருத்த வெற்றி, அந்நியர் பணம் கூட அதை நம்ம சொல்லலாம். இடம், பூமி, கட்டிடங்களை நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம், போட்டியில் நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம், வேற நாடுகளில் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம், வேறு கலாச்சாரத்தோட ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம், வேறு மனிதர்களோட நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லலாம், அறிவும் திறமையும் அதிகமாகுதுன்னு சொல்லலாம். ஏன்னால் புதன் யாரு? 3ஆம் வீட்டை 4ஆம் வீட்டிலே இருக்க போறான். 3ஆம் வீட்டில் இருக்கிற புதன் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பான். 4ஆம் வீட்டில் இருக்கிற புதன் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பான். 3ஆம் வீட்லையும் கிட்டத்தட்ட சூரியனோட, 4ஆம் வீட்லையும் கிட்டத்தட்ட சூரியனோட. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. அப்ப வெற்றிகரமான மனிதர் ஆதித்த புதயோகம் கிடைக்குது அப்படின்னா தொட்டதெல்லாம் துளங்குன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு அப்படியே திறமை ஜெயிக்குது, அறிவு ஜெயிக்குது, வெற்றி ஜெயிக்குதுன்னு இந்த விஷயத்துல நீங்க வந்துடுறீங்க. அப்ப கண்டிப்பாக அறிவும் வெற்றியும் ஜெயிக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க. நான் தொழிலுக்கு வரக்குள்ள ஒரு விஷயம் சொல்றேன் நண்பர்களே, நீங்க ஃப்ரீயா ஜாதகம் பார்க்கறதுக்கு விரும்புறீங்கன்னு வச்சுங்க. என்னதான் உங்களுக்கு எடுத்து சொன்னாலும் ஒரு மணி நேரம் பேசினா கூட நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் நான் சொல்கிற வார்த்தையை நீங்கள் நம்பாமல் போகலாம். என்னுடைய ஐடியா என்னென்னா, ஃப்ரீயாக ஜோசியம் பார்க்குற விட முதல்ல ஃப்ரீயாக உங்கள் மனதையும் உடலையும் தெளிவுபடுத்திடுறேன், உங்கள் மனதை தைரியப்படுத்திடுவேன். ஒரு 4 நாட்கள் டெய்லி 1 ஹவர் ஜூம் காலில் பேசலாம். 4 நாளில் ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு 10 மடங்கு 15 மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கிடைச்சிரும். ஒரு 2 மாதத்துக்குள்ளார எதிர்காலம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். 3வது மாதத்துக்குள்ளார நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. என்னுடைய ஐடியா அதன் பிறகு என்னங்க, நம்ம பாலாஜி பிளானில் போயிடலாம். ஃப்ரீயாக சொல்லித்தர வெற்றி பிளான். பாலாஜி பிளான்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு சின்ன மினிமம் பேமெண்ட்டு தான். நீங்கள் அது மாதிரி 10 மடங்காக சம்பாரிச்சிருப்பீங்க. அப்போ 10ல் ஒரு 10%, 10 மடங்கு சம்பாரிச்சதில் ஒரு 10% எனக்கு பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த ஒரு வருடத்தில் 5 மடங்கு ஜெயிக்கிறது எப்படின்னு போயிடலாம். 5 வருட இலக்கை அடையுது எப்படின்னு போயிடலாம். 100 மடங்கு மனத்தெளிவும் மன உறுதியும் அடையலாம். அதில் ஒரு 6 மாதத்துக்குள்ளார நீங்கள் லக்ஷ்மி பிளானுக்கே போய் அடுத்த 2026 டிசம்பருக்கு முன்னால் வேர்ல்டு லெவல் தைரியசாலி யாரு, வேர்ல்டு லெவலில் மனது தெளிவாக இருக்கிற ஆள்னா அந்த லிஸ்ட்டில் நீங்களே வர மாதிரி பண்ணிடலாம். பெரும் பணக்காரங்க மாற்றலாம். மனம் இருந்தால் மார்க்கபந்து, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்கள் மனதை நான் உறுதிப்படுத்தி தரப்போகிறேன். இது தியானம், தெய்வீகம். ஆனால் அதுக்காக இந்த ஜீ பூம்பா மந்திரகாளி, நான் சூரிய உதயத்தை தள்ளி போட போகிறேன், நான் டான்ஸ் ஆட போகிறேன், இதெல்லாம் இல்லை. உங்களுடைய அறிவையும் மனதையும் கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக நான் சொல்கிற விஷயத்தை எடுத்து போய் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை கேட்டுட்டாங்க, இதுதான் என் உண்மையான மன தெளிவுன்னு சொல்லிடுவாங்க. Pure science, pure nature, pure தெய்வீகம். அது மாதிரி நீங்கள் கற்றுட்டு போகிற பொழுது இந்த பெரிய தொழில் வெற்றி காத்துட்டு இருக்குது கும்பராசிக்கு. பெரும் பணக்காரன் ஆகணும்னு இருக்கு. நம்மள டிராவல் பண்ணி பணக்காரன் ஆகலாங்கிற ஒன்னா டிராவல் பண்ணலாம். கும்பராசியில் என் பொண்ணு இருக்கா, எக்ஸலண்ட்டாக ஜெயிக்க போறான்.
ஸோ அவளுக்கு மெடிடேஷன் தெரியும். அவள் இந்த வருஷம் 5லேருந்து 10 மடங்கு ஜெயிக்கலாம். அப்போ நீங்களும் 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்கலாம் ஒன்றா ட்ராவல் பண்ணால். அப்போ லாபஸ்தான குரு லாபஸ்தானத்தை பார்க்குற, அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறான்னு பாருங்கள். அஸ்ட்ராலஜர் பிடிங்க, நல்லா பலன் சொல்கிறான்னு பாருங்கள். இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நாம ட்ராவல் பண்ணலாம், ஒரே வாரத்தில் பேசிடலாம். அப்போ பெருத்த லாபம் பெருத்த வெற்றி இந்த மே மாதத்தில் கும்பராசிக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஈவன் சந்திராஷ்டமத்தன்னை கூட பெருசாக எந்த தப்பும் நடக்காது உங்களுக்கு. விரய சந்திரன் கூட பெரிதாக எந்த தவறும் நடக்காது. அப்போ உறுதியாக எக்ஸலண்ட்டாக லவ்லியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய மே மாதம் இந்த கும்பராசிக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு மெயில் கொடுங்க. மெடிடேஷனாக ஜாதகம் பார்க்க போகிறோமா, ஜெயிக்க போகிறோமா, எந்த மாதிரி ஜெயிக்கணும், எனக்கு உங்களுடைய சஜஷன்ஸ் நீங்கள் மெயிலில் போடுங்க. வேகமாக வரலாம், பேசலாம், வெற்றி அடையலாம். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்பில் ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு 13 நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்கள் பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலேயோ ஈரோட்லேயோ அந்த 13 நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்கள் பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் 12 கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் 145 கோடி பேர். அப்போ 12 கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் 80% ஜனங்களுக்கு 80% மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் 40 வருடங்களுக்கு மேலாக, 45 வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், 2 இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.